தேவனே உனது திருவடி பணிந்தேன், தேடி தேடி உன் பதம் அணிந்தேன். படிடும் மேலே காத்திட முனைந்தேன், பஞ்சமில்லா மக்கள் கொண்டு tamil பாட்டே.
தாயே tamil அன்னையே தயாபரி தாயே tamil அன்னையே. ஆ
படைத்த பிரம்மனே மணி திருவேலே, மாதோர் குலத்திலே ஆதி வேலே, எழுத்து முப்பது ஓம் சக்தி வேலே,
தாயே tamil அன்னையே.
அருளவா.
ஆ
வணக்கம். விஜயபுரி நாட்டை ஆளக்கூடிய விஜயவர்மன் பெயரோடு இந்த நாட்டு நாட்டு மக்களையும் கண்ணிமை போல் காத்து வருகின்றேன். அப்படி இருக்கும் போது எனக்கு முன்பதாக வர வேண்டிய காவலன் காணவில்லையே, யார் எங்கே?
வாங்கி மன்னர், வாங்கி மன்னர், வாங்கி மன்னர், வாங்கி
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே
வாங்கி மன்னர், வாங்கி மன்னர், வாங்கி மன்னர், வாங்கவே
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
மாமன்னர், மாமன்னர், மாமன்னர். வாய்க்கால உங்க அம்மா கொத்துறா. டேய் மொத்த மன்னருக்கு வாய்க்க சொல்ல வாய்க்க வண்டக்கா நீங்கிறான். கொண்டு வந்த மாதிரி ஐயாக்கு போட வேண்டாம். புறப்படு, வா வா வா. லா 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 லா. இரு இரு, பேசிக்கலாம், இரு பேசிக்கலாம், இரு இரு.
டே அறிவு, மாலையை கொண்டு வந்தீங்க, வாழ்க மன்னர் சொன்னீங்க, நீங்களே போட்டீங்க.
என்ன உனக்கு வர வர விஷயமே தெரிய மாட்டேங்குது.
என்னடா ஆச்சு
நாங்க தான் உனக்கு அலங்காரமா ஆகி போடுறோம்.
அறிவு?
மண்ணா ஏன்டா மாலை நீங்களே போட்டுக்கின்னு கேக்குறேன்.
ஆமா
இப்பெல்லாம் அந்த அந்த ஊர்ல அங்கங்க எலெக்ஷன் நடக்குது.
ஆமா, அடாப்பாவி, எங்க வைக்கிறாங்க?
அவன் அவன் பாம்பு வச்சு போட்டு போடுறான். இப்பெல்லாம் பாம்பு எங்க வைக்கிறானுங்க? மாலையில வச்சுட்டு போடுறானுங்க.
அப்படியா?
உனக்கு மாலை போட்டல எங்க வந்து நிக்கும்?
இல்ல
கரெக்டா இங்க தான் தடா முடன் அடிக்கும்.
இங்க.
ஆமாங்க, அந்த குண்டு வச்சு உன் பேர் பஸ் கீசி முடிச்சுனா
ஏய்
அதான் சோதனை பார்த்தேன் நானா.
சரி,
டேய் வர ஒரு மாளிகை அழிஞ்சு கிடக்குற இருந்தாலும்.
ஏய்
டேய் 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 டேய், ஐயோ குரங்கல பூ மாலை கச்ச மாரி அவங்ககிட்ட ஒரு மன்னருக்கு எப்படியாடா மாலை போடுவாங்க? ஒரு மாலை போட விவஸ்தை கிடையாது, ஒரு மரியாதை என்ன தெரியாது உனக்கு.
போடு போடு போடு.
ஏய் மொத்தம் தூரிடுறா. அடா உங்க அம்மா பிளாஸ்டிக். ஏய் மொத்தம் எட்ட போடா. மன்னருக்கு மாலை போடுறான். நான் மாலை ஒரு மன்னருக்கு எப்படி மாலை போடணும் தெரியாது உனக்கு? ஒரு விவஸ்தையா கிடையாது. ஓ என் பர்ப பர்ப ஓயப்பா உனக்கு எப்படிடா எம்ம வந்தா?
மாட்டு வண்டியில ஏறி வந்தா
ஓ யார் ராஜா, யார் ராஜா வருவாங்க? நான் ரோஜா பூ வாங்கி வந்தேன். யார் ராஜா வரக்கானோ இங்க ரோஜா பூ ஆடுதுங்க. இங்க ரோஜா பூ.
ஓயா தோறா ஓயா பர்ப பர்ப. ஓ, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இதற்கு போட்ட கொரோனா வரும். ஓயா சாமி வருவாருங்க, நான் சாமந்தி பூ வாங்கி வந்தேன். என் சாமி வர காணும், என் சாமந்தி பூ வாடுதையா. ஓயா தோரா எனக்கு என்ன வச்சா ஏது வச்சா மன்னர் கருவிக்கு எனக்கு என்ன வச்சா ஏது வச்சா மத்த வீட்டுல கோய்கறி தொட்டு கொட்டா பின்னாடி பேணு வச்சா. ஓயப்பா நான் சுபாஜியம் நான் சுபாஜியம் பாயிண்ட் கரெக்டா புரியுறேன். நான் சுபாஜியம். நான் யாரு பார் சொல்லுன்றால்
தாலி அறுக்குற.
நான் யாரு பார் சொல்லுன்றால் நான் பரணி நாடகமன்றத்திலே இன்னும் மன்னர் வாசம் எடுத்து நடக்க விக்க ஐயவர்கள் செத்து சிவலோகமதி எத்தனாக்க நம்ம பெட்டிக்கார மத்தக்கார இருவரும் சேர்ந்து ஆளுக்கு அம்மச்சா குத்து வாய்த்துறாங்க. சுபாஜியம்.
ஏய் அறிவு, அறிவு, ஏய் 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 அறிவு, எங்கடா அவன்?
என்ன நீ செத்து விட்டு கொல்லி எத்தனை வர உனக்கு நான்
இன்னொருவனா உயிரோட இருக்க சொல்ல வச்சிருங்க.
அத மாதிரி புள்ளிங்க டான்ஸ் ஆடணும்.
ஏய் அறிவு, ஏய் எழுந்துடா மேல.
என்னடா என்னடா
டேய் அறிவு, நானா செத்தா போயிட்டேன் நானு.
நீ இன்னும் சேவல. அவரு சேவல் கிடையாது, அவர் மொட்டை அவரு.
யாரா பட்டா? டேய்
அவன் பின்ன என்ன சொல்லிங்கிறான் அவன்?
டேய்
என்னடா
முட்டை காணோம். யாரா பண்றீங்க?
ஏ பீரோல துணி மாட்டேங்குது பாரு.
ஏய் டேய் அறிவு, எங்க பாக்கல?
என்ன பாக்கல ஐயா?
டேய் அறிவு, நமது நாட்டில் குறை என்பது என்ன இருக்கின்றதா?
ஓ, நம் நாட்டில் குறியா? நம் நாட்டில் முரட்டு பத்தால் குறி என்பதே நம்ம நாட்டில் கிடையாதுங்க.
ஆமா. டேய் நாட்டு மக்கள்கள்
மன்னர் வாழ்க வாழ்கின்ற வாழாத வாழ்ந்தாங்க நம் நாட்டு மக்கள்.
அப்படியா?
ஆமாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி.
ஏய் ஐயா, ஏ ஏய் ஏ ஏ ஆமாங்க.
ஏ அறிவு, விஜயபுரி நாட்டை விஜயவர்மன் பெயரோடு ராஜேஸ்வரி பெண்ணை மணர்ந்து இல்லறத்தில் நின்றெடுத்தேன். எனக்கோ இரண்டு செல்வங்கள், ஆண் ஒன்று பெண் ஒன்று.
ஏய் ஏ வாழ்க.
ஆண் மகன் பெயரோ எழிலரசன், பெண் மகள் பெயரோ எழிலரசி.
ஏய் ஆமாங்க.
என் மகன் வளர்ந்தான், வாலிபனானார், பட்ட படிப்புக்காக வெளிநாடு சென்றான்.
ஏ ஆமாங்க.
என் மகளா பருவமடைந்தால் என்னிடம் இருக்கிறார்.
ஆ ஏ
வெளிநாடு சென்ற என் மகன் நாளை வருவதாக செய்தி வந்துள்ளது.
திரும்ப வந்து நாளைக்கு வருதியா?
ஏய், திறமசாலி பிறந்தது, அப்படி தெளிவா சொல்லு.
திரும்ப தாலிக்கு போறதுங்க. ஆ ஐயா.
ஏய் அறிவே, வெளிநாடு சென்ற என் மகன் நாளை வருவதாக செய்தி வந்துள்ளது.
ஓ ஆ ஆ போ போ போ, நான் கொண்டா போ போ.
அவனை வரவேற்க வேண்டும். தளபதி யாரு? நான் அடுத்த என்று
கண்டவர கலைவக்கம் கலிங்க நாடு, சிங்கமனை சிறுவார்கள் செங்கோட்டை, தென்னகத்து மக்கள் தந்த தெய்வீக தீர நாடு, அறிஞர் அண்ணாவை நமது நாடு. தேடி வருவே தேடி, கோடி ரூபாய் தேடி, பாடி கொண்டு பாடி ஆண்டு உலகத்தை படைத்தான். அவன் ஆக்கங்களாம் ஆக்கிவிட்டான். கடலுக்கு கரைக்காவல், உடலுக்கு உயிர்காவல், நாட்டு மன்னருக்கு போர் தளபதியாக நாகதேவன் என்று சீர சிறப்புள்ளது. யாருங்க
டாக்கி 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 டோல் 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 டோல். சசிகலா போல நான் வாங்கி தரேன். சசிகலா போல நான் வாங்கி தரேன். போல நூறு மக்கள் போல நம்ம ஆட்டோவில போலாம். நூறு மக்கள் போல நம்ம ஆட்டோவில போலாம். டாக்கி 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 டோல் டோல். உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க ஆயா தொங்கி போன டோலு.
எங்க பாவா, எங்க அக்காவா, எங்க ஆயாவா, எங்க ஆயாவா?
டாக்கி டாக்கி பத்தி டப்பாங்கி டோல் பத்தி டோல் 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 வாயிலையா.
அச்சி உங்க அம்மா தாலி யாரா ஓச்சு போன போறாங்க சரியான போன காசாக போனீங்க. அட உன்னை போடாக்கியா வெளியே வந்தா மாறுறான் அவன்.
எப்படி?
தயவுசெய்து உன் மூஞ்ச காட்டாதடா, தயவுசெய்து உன் மூஞ்சி வெளியே காட்டாத.
ஏண்டா? ஏய்
அப்படியே சனு வரும் சூத்தாது மூஞ்சி. அவன் மூக்கி என் வெள்ளி மாறுறான்.
எப்படி?
அப்படியே உன் மூக்க பார்த்தா என் சூத்து எல்லாம் பத்தி இருக்கிறான். வந்தா மாறுறான். ஐவா ஒருத்தவங்க அம்மா பெத்தாங்களே முக்கிய காலஸ்தாங்களாடா.
எப்படி வந்து யாருக்கு என்ன தெரியும்?
நடக்க கூடவாடா தெரியாது உனக்கு.
யார் எனக்கு
இந்த கையெல்லாம் கண்ணு ஆபரேஷன் பண்ண நடந்து வராதா?
எப்படி வரும்? யாருக்கு என்ன?
ஓ ஒருத்த சூத்து வலிக்குதுடா.
யாருக்கு?
தெரியாம தாங்க ஆகிறேன்.
ஏய்
இதுனா சூத்தா மொத்த எஸ்டடி பூத்தா?
ஏய், அது பதிமூணு பேருக்கு லட்சுமி பூர்த்தியா?
அப்படியா?
ஆமா.
இல்ல நான் மட்டும் சம்பளம் வாங்கினா உங்ககிட்ட நான் மட்டும் தான் எல்லாம் வாங்கினா ஏன் உன்னார்த்தம் வாங்கல?
ஏண்டா? ஏய் அப்படியா?
ஏன் அவனை மட்டும் விட மாட்டான்?
சூப்பர்.
ஏய் வெள்ளையா
சில கிணற்றுல சொத்தா கேதுங்க, அவளை கட்டிக்கலாட்ட சந்தோஷம் தாங்க. பிரியங்காத்தாலே பல கூட வளைக்கல, உன்னோட நினைப்புல வந்துட்டேன் வாட்ஸ்அப்ல.
சீக்கிரம் வாடி.
சீக்கிரம் வேண்டி.
போயிட்டு ரெண்டு ஒயின் ஷாப்ல மாமனுக்கு ரெண்டு பதினெட்டு நாற்பத்தெட்டு கோட்டா பார்த்து வாங்கிக்கிறோம்.
எரியில தண்ணி இருக்கு, தண்ணி
எரியில தண்ணி இருக்கு, தண்ணியில மீன் இருக்கு.
எரியில தண்ணி இருக்கு, தண்ணி
தோப்பு இருக்கு, கொத்தி கொத்தா காசு.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு,
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமியாருக்கு ரத்த கொதிப்பு.
ஏய் ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மம்மியாருக்கு ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு. ஏய் மயக்க பொடி உங்க அம்மால சேரு பழத்தி. ஆனா போட்டு போட்டு போட்டேன். ஏய் ஏய் உம்மால மூத்திரம் நாத்தமா சொல்லும். ஒரே சவுண்ட் ஆகல. சரிமா ஓ சீனிவாசா கோதண்டராமா
கோவிந்தா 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 கோவிந்தா
பள்ளி கடை
கோவிந்தா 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 கோவிந்தா.
போயிட்டா புள்ள.
நாயே நாங்க ஈமுத்த நாயே நான் பார்த்த பொண்ண நீ ஏன்டா பார்த்த?
பார்த்தாலும் பார்த்தேன்.
பார்த்தாலும் பார்த்த ஈத்து போட்டு
அச்சு.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
ஐயோ பாவி.
ஏந்திரா.
வலிக்குது எஜமா, வலிக்குது வலிக்குது வலிக்குது.
ஆ ஆ பாத்து வருமா?
ஆ வரும் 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 வரும்.
வரனா
டேய், நீங்க ஒரு அண்ணன் தம்பியா?
என்ன
ரெண்டு பேர் போல நட மூணு மீட்டர் இருக்குதா?
அப்படியா? ஏய்
பார்த்தா அச்சிங்க போட்டா. ஓ, ஒருத்த மூணாடா பையன்.
சாப்பிடா.
ஏய் ஏய் வேண்டாம், தகாதா. ஓ, மணிலே அடிக்கிற போட்டா.
ஓ
போன போன பா.
ஏய்,
நான் மாரியாத்தா வந்து மச்சு போகுமோ?
அது போய்
உன்னை புட்டாலாமா வந்து புட்டு மூடுமோ?
விட்டுடு முடியுமா?
ஏன்டா ஓட்ட தேவையா பண்ண ஆச்சியா சாவடிக்கிறேன். போனேப்பா.
ஏய், அண்ணன் யாரை கலந்து வணக்கம்.
மன்னர் வேண்டாம், புறப்படுவோம். யா சாமி மன்னவர் மன்னவர் மன்னவாரி துண்ணவர். ஏய், தகட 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 தகட.
டேய் அறிவு,
ஏய், மன்னாரு மன்னாரு மகிழ்வுள்ள மன்னாரே மச்சா என்ன
மன்னவாரி.
டேய் அறிவு, எங்கே தளபதியார்?
ஓ
சின்ன பாரு போறா, சின்ன பாரு போறா.
தளபதி வரா, தளபதி வரா, தளபதி வரா, தளபதி வரா,
வா,
தளபதி வரா, தளபதி வரா.
அது என்ன சொன்ன?
அம்மா பெண்ணு மாரியாத்தா. ஏய் ஏய் ஏய், வாடா,
சாப்பிடுறா சாப்பிடுறா சாப்பிடுறா.
போறா போறா. வாங்கடா வாங்கடா வாங்கடா. உன்ன மாதிரி இருந்தா நான் தூக்கு பொண்ணு செத்துட்டு இருப்பேன்டா.
எதற்காக?
இந்த ஜென்மத்தை வச்சு நேரத்துக்கு வர கூத்தாடும் தூக்கு பொண்ணு செத்துட்டு இருப்பேன்.
என்ன பண்றது?
ஏய்,
கண்ட கண்ட நாய்கள்லாம் உதவி கிடக்குறேன்.
நாயா விடப்பா. அவன் சொன்னா அவன் சொன்னா
வாடா இங்கே.
என்னங்க ஓகேடா பாரு போடேப்பா.
அண்ணா இங்கே. அண்ணா, ஆளுமை மன்னரின் மன்னா,
தளபதியாரே,
அதே
மறையார் பாண்ட மாவேந்தா, மாசில்லா மாணிக்கமே, மங்காமணி விளக்கே,
கம்முடா கம்முடா.
உத வாங்கத்த நேரம் துட்டு கொடுத்தாங்க.
ஏடிஎம்ல வைக்காத, ஏடிஎம்ல வைக்காத.
ஆறா
சைடு வாங்கிறதுக்காக வை வை.
கவனிட்டாரா?
இரு இரு. ஏய் இரு. உயா போய் அதான் பண்றான்.
அறிவை சுடர் வழியே ஆற்றல் கண்ட மதியே, நான் என் நாட்டில் நாகத்தர் வணக்கம் அண்ணா, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
வேஷத்துல கூட எங்கன்னா பொறுமையா இருக்குது பாருடா. ஏய் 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 ஏய்.
உங்க அம்மா பார்த்தாலும் புடிங்கடா தள்ளடா உன்னை.
யாருக்கு என்ன தெரியும்?
அழகிலே சிறந்த அழகு நீ தாண்டா.
எப்படிப்பட்ட அழகு?
கிளி கொஞ்சுது, நாய் நக்குது.
பச்சைமா கோயில் வாமுனி செம்முனி மாதிரி ஏக்கிறான் பாரு.
அப்ப ஜனாபுல போயிங்க.
ஊர் மேல ஊர் ஊர் ஊர்.
தளபதியாரே, உங்களை எதற்காக தெரியுமா அழைத்தேன்?
என்ன காரணம்?
வாயில புடவத்துக்கு
ஏய் தளபதியாரே, தளபதியாரே, வெளிநாடு சென்ற மகன் நாளை வருவதாக செய்தி வந்துள்ளது.
ஏன்டா தப்பு தப்பா பேசுறவனுக்கு கம்முன்னு.
நாளை எப்படி வரவேற்க வேண்டும்?
ஆனா வரவேற்க வேண்டும். இதே போல வண்ண வண்ண விளக்குகள், எங்கும் பார்த்தாலும் அன்னதானங்கள், மேலதானங்கள், பாட்டு கச்சேரி அனைத்து ஏற்பாடு செய்யுங்கள்.
அண்ணா, அண்ணத்து ஏற்பாடு சீர சிறப்பா செய்ய.